Hi viewers, welcome to Sri Sangu Sakkaram channel. Daya builder சாரோட சேர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இதுதான் வந்து எங்களை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். ஏஏசி பிளாக்கை வச்சு நம்ம வந்து கட்டியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லிண்டல் வந்து த்ரூ லிண்டன் வந்து போடல, கட் லிண்டல் தான் வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது ஏஏசி பிளாக் வந்து ரெனோகான் பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு வாட்டி நம்ம வந்து கல் வாங்குறப்பையும் அதோட தரத்தை வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அதுக்கான வீடியோ வந்து தனியாக போடுறேன். அடுத்தது வந்துட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இல்லை நம்ம வந்துட்டு லோட் பேரிங் ஸ்ட்ரக்சராக எதில் வந்து கட்ட போகிறோம்னு முடிவு பண்ணிங்க. இப்போ அடுத்தது நிச்சயமாக வந்துட்டு ஸ்டில் காங்கிரீட் வந்து போடணும். ஒரு நம்மளோட ஹைட்டு ஃப்ளோர் வந்துட்டு வந்து ஹைட்டு ரொம்ப அதிகமாகுது அப்படின்னா 5 ஃபீட் மேலே போகுது, 3 ஃபீட்டுக்கு மேலே போனாவே நம்மளோட கிரவுண்ட் ஃப்ளோர் தளம். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக வந்துட்டு வந்து கிரேட் beam போட்டே ஆகணும். கீழே பிளிந்து beam போட்டிருப்பீங்க, அதுக்கு மேலே கிரேட் beam நிச்சயமாக போட்டே ஆகணும். காம்பவுண்ட் செவுரு கட்டுறப்ப சைடில் வந்துட்டு இடைவெளி விட்டு கட்டுங்க, காத்தோட்டமாக இருக்கும். வாஸ்துப்படி வந்து ஜன்னல் வைங்க, வாஸ்துப்படி கதவு வைங்க. வாஸ்துங்கிறது வந்துட்டு வந்து ஒரு காத்தோட்டமாக சந்தோஷமாக ஒரு வீட்டில் வாழ்கிறதுக்கான வழிகள். அப்படியெல்லாம் கட்டினீங்க அப்படின்னா சந்தோஷமாக வாஸ்து, காத்தோட்டம், அப்புறம் சூரிய ஒளி, காலையில் வந்துட்டு வந்து இந்த பக்கம் சூரிய ஒளி படுறது, அந்த பக்கம் சூரிய ஒளி படுறது, அது மாதிரி நிறையா கன்சிடரேஷன் வச்சு தான் இருக்கும். ஒரு லிஃப்ட்டு வைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு செவுரு வந்து எப்படி கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து டிசைட் பண்ணிடுங்க. லிஃப்ட்டு வாங்குறவங்கள்ட்ட ஃபஸ்ட்டே வந்து அக்ரிமெண்ட் போட்டு அவங்களுக்கு எப்படி வேணும்னு கட்டு வேலை பண்ணிடுங்க. ரூம் கட்டுறப்பயே எங்கே ஸ்லாப் வைக்கணும், எங்கே ஸ்லாப் வைக்கணும், எங்கெங்கே வந்துட்டு வந்து டீட்டெயில் போடணுன்னு பார்த்துங்க. ஜன்னலோட சைஸு, எங்கெங்கே ஜன்னல் வரணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. சங்கன் ஸ்லாப் யூஸ் பண்ணணும் பாத்ரூமில். இது பார்த்திங்கன்னா சில் காங்கிரீட் வந்துட்டு ஒவ்வொரு ஜன்னலுக்கு கீழே இருக்கணும், மேலே வந்து லிண்டில் beam இருக்கணும். சில் காங்கிரீட்டில் நடுவில் வந்துட்டு கம்பி போயிருக்கணும். அடுத்தது அந்த சில் காங்கிரீட் வந்து பீமோட நல்லா ஒட்டியிருக்கணும். ஏஏசி பிளாக் வச்சு கட்டுறப்ப பாண்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஏஏசி பிளாக்கில் உள்ள பாண்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மற்ற எந்த பாண்டையும் யூஸ் பண்ணாதீங்க. சிமெண்ட்லாம் வச்சு பூசுவாங்க, அதெல்லாம் வந்துட்டு வந்து ஒழுங்காக ஒட்டாது. கேப் வந்து எப்படி இருந்தாலும் மேலே வரும். அந்த கேப் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து காங்கிரீட் சில் காங்கிரீட் வச்சு தான் வந்துட்டு வந்து ஃபில் பண்ணணும். Thank you for வாட்சிங்.